மத்திய ஆசியாவில் 5 இஸ்லாமிய நாடுகள் உள்ளன. இந்தியர்களின் பிடித்த சுற்றுலா தலங்களில் ஒன்றாகும் இந்த நாடுகள். அசர்பைஜான், கஜகஸ்தான், கிர்கிஸ்தான், துர்க்மெனிஸ்தான் போன்ற 5 நாடுகள் முழுமையாக இஸ்லாமிய நாடுகளாகும். முன்பு இவை பழைய சோவியத் ரஷ்யாவின் பகுதிகளாக இருந்தன. சுன்னி இஸ்லாத்தை பின்பற்றும் ஒரு நாடு மட்டுமே உள்ளது. கடைசியாக துர்க்மெனிஸ்தான் ஒரு முடிவு எடுத்தது. அவர்கள் நிகாப், அதாவது பெண்கள் அணியும் முகத்தை மூடும் ஆடை, பொது இடங்களில் அணிவதை தடை செய்தனர். இந்த விதியை மீறுபவர்களுக்கு கடுமையான தண்டனையும் வழங்கப்படும். அதாவது பள்ளிகளில் ஹிஜாப் அணிவது தொடர்பாக இந்தியாவில் பெரிய கோரிக்கைகள் எழுப்பப்படுகின்றன. ஆனால் இங்கே இஸ்லாமிய நாட்டில் பள்ளிகளில் ஹிஜாப் அணிவதை தடை செய்துள்ளனர். சரியான சீருடை அணிய வேண்டும். சில இடங்களில் பர்தா தடை செய்யப்பட்டுள்ளது. இஸ்லாமிய நாடுகள் ஏன் இவ்வளவு கடுமையான முறையில் இஸ்லாமிய ஆடைகள், அதாவது அவர்களின் ஆன்மீக ஆடைகள் என்று அவர்கள் கூறும் ஆடைகளை ஏன் தடை செய்துள்ளன? இது படிக்க வேண்டிய விஷயம். இந்திய தீவிரவாதிகளும் இந்த விஷயத்தை படிப்பது நல்லது. ஏன் இவர்கள் இந்த மத ஆடைகளை தடை செய்தார்கள்? அதற்குள் அரசாங்கம் சொல்வது, அதாவது 5 மத்திய ஆசிய இஸ்லாமிய நாடுகள் சொல்வது, இந்த நாடுகளில் மத தீவிரவாதம் அதிகரித்து வருகிறது என்பதாகும். சில பள்ளிகளில், கல்வி நிறுவனங்களில் இஸ்லாமிய படிப்புகளை தடை செய்துள்ளனர். நீங்கள் இவை அனைத்தையும் கூகுளில் தேடினால் புரியும். மத படிப்புகள் பள்ளிகளில் தேவையில்லை என்றே முடிவு செய்துள்ளனர். அந்த நாட்டின் பழைய கலாச்சாரம் எப்படி இருந்தது? அந்த கலாச்சாரத்திற்கு திரும்பிச் செல்லுங்கள். இஸ்லாமிய படிப்புகள் இங்கே தேவையில்லை. அவர்களிடம் சொல்வது மதச்சார்பற்ற தன்மையை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்பதாகும். அதாவது காஃபிர் என்ற சொல் கூட தேவையில்லை. 5 நாடுகளிலும் இந்த முடிவுகளை கொண்டு வந்துள்ளனர். அதாவது மற்ற மதங்களை மதிக்க வேண்டும், மற்ற மத நம்பிக்கையாளர்களுடன் ஒத்துழைத்து செல்ல வேண்டும். ஆம், மதச்சார்பற்ற முறையில் ஒன்றாக செல்ல வேண்டும். இங்குள்ள மத அறிஞர்களும் இந்த விஷயங்களை புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் போய் படிக்க வேண்டும், ஏன் அரசாங்கம் இப்படி ஒரு முடிவை அங்கு கொண்டு வந்தது என்பதை. காரணம், பக்தர்களின் மனதில் மத தீவிரம் அதிகரித்து வருகிறது. மத ஆடைகள் உட்பட விஷயங்கள் மத தீவிரத்தை அதிகரிக்கின்றன. அவர்களின் ஆய்வுகளில் இந்த விஷயங்கள் சொல்லப்படுகின்றன. அமெரிக்கா நடத்திய ஆய்வு அல்ல, இஸ்லாமிய நாடுகளின் அரசாங்கம் நடத்திய ஆய்வில் இவை அனைத்தும் சொல்லப்படுகின்றன. இப்போது தெரிய வருவது, இந்த 5 மத்திய ஆசிய நாடுகள் இஸ்லாமிய நாடு என்ற பெயரையும் மாற்றப் போகின்றன. காரணம், அந்த வழியில் இனி அவர்களுக்கு அறியப்பட விருப்பமில்லை. ஒரு மத நாடு என்ற நிலையில் அவர்களால் முன்னேற முடியாது. இத்தகைய முடிவுகளை எடுக்க அவர்கள் கட்டாயப்படுத்தப்பட்டதற்கு பல காரணங்கள் உள்ளன.
மத்திய ஆசியாவிலிருந்து பல நாடுகளுக்கு அங்குள்ள குடிமக்கள் செல்கிறார்கள். மத்திய ஆசிய நாடுகளில் இருந்துதான் ரஷ்யாவுக்கு தொழிலாளர்கள் வருகிறார்கள். மாஸ்கோவில் தீவிர மத நம்பிக்கையாளர்களால் பெரிய பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. அங்கு சென்றும் இவர்கள்தான் பிரச்சனை ஏற்படுத்துகிறார்கள். அங்கு பள்ளிகளிலும் மற்ற இடங்களிலும் சென்று இஸ்லாமிய வாழ்க்கையை மீண்டும் கொண்டு வர முயற்சித்தனர். அதன் பேரில் அங்கு மாஸ்கோவில் பிரச்சனை ஏற்பட்டது. அதாவது புடினின் சொந்த கட்சியினர் கூட எதிர்ப்பு தெரிவித்தனர். அதாவது இவர்களை இங்கிருந்து துரத்த வேண்டும், இது இங்கே பொருந்தாது, அதன் பேரில் கட்டாயமாக இந்த மத ஆடைகளை அகற்ற வேண்டும் என்று மாஸ்கோவில் உள்ளது. உங்களால் நம்ப முடியுமா? மாஸ்கோ தெருக்களில் இந்த மத ஆடைகளை அணிந்து கொண்டு நடக்க வேண்டாம் என்று அவர்கள் சொல்கிறார்கள். உக்ரைன் போர் காரணமாக மாஸ்கோவில் கடுமையான மீடியா சென்சாரிங் உள்ளது. அதனால்தான் இவை எதுவும் வெளியே வரவில்லை. ஆனால் அங்குள்ள விலோகர்ஸ் தங்கள் விருப்பப்படி வீடியோக்களை வெளியிட்டு வருகின்றனர். இந்த பிரச்சனைகளின் விளைவாகவே இந்த பழைய சோவியத் குடியரசின் பகுதியாக இருந்த 5 இஸ்லாமிய குடியரசுகள் மத ஆடைகளை தடை செய்துள்ளன. காரணம், இந்த நாடுகள் அவர்களின் மத நாடு என்ற அடையாளத்தை படிப்படியாக அழித்து அதை முழுமையாக மதச்சார்பற்றதாக மாற்ற முயற்சிக்கின்றன. மத படிப்பு தேவையில்லை என்று முடிவு செய்தனர். பள்ளிகளில் சிறு குழந்தைகளுக்கு மதம் கற்பிக்க வேண்டாம். காரணம், அவர்கள் தீவிர மத சிந்தனைகளுக்கு மாறுகிறார்கள். அங்கிருந்து பலர் தீவிரவாதத்திற்கு செல்கிறார்கள். இதை புரிந்து கொள்ள வேண்டும். அதன் பிரச்சனை இது எங்கே போய் நிற்கும்? அதுதான் அடுத்த கேள்வி. காரணம், இந்த நாட்டின் உயிர் பிரச்சனையாகிவிட்டது. கடுமையான நடவடிக்கைகள் எடுக்காமல் முன்னேற முடியாது என்ற நிலைமை உள்ளது. அதேபோல் மற்ற பல கடுமையான சட்டங்களும் கொண்டு வரப்பட்டுள்ளன. ஆனால் அது வெளியே சொல்லப்படுவதில்லை. காரணம், இது பொதுமக்களுடன் தொடர்புடைய நிகழ்வாகும். நிகாப் முழுமையாக பொருந்தாது. பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் கட்டாயமாக ஹிஜாப் அணிய முடியாது. தலையில் இடும் துணி பொருந்தாது. அதேபோல இளம் வயதிலான மத படிப்பு அது கூடாது. மத தீவிரத்தை மாற்றுவதே இலக்காக இருக்கிறது. இதன் ஆரம்பம் இந்தோனேசியா தான். இஸ்லாமிய நாடு இந்தோனேசியா. ஆனாலும் அவர்கள்தான் இதை நவீனமயமாக்க முயற்சிக்கிறார்கள். காரணம், அந்த நாட்டிலும் தீவிர மத சிந்தனையின் பிரச்சனைகள் அதிகரித்து வருகின்றன. இந்த நாடுகளின் பொருளாதார வளர்ச்சி என்று சொல்வது மதத்தில் மட்டும் நிற்பதல்ல. இவர்களுக்கு இந்த உலகளாவிய முதலீடும் சுற்றுலாவும் வர வேண்டும். காரணம், அவர்களின் பொருளாதாரத்தை இது பாதிக்கத் தொடங்கியது. இந்த தீவிர மதமயமாக்கல் மிகவும் மோசமான நிலைக்கு மாறத் தொடங்கியது. அதனுடன் அதற்கு எதிரான நடவடிக்கைகளும் தொடங்கின. அதன் ஒரு பகுதியாக பள்ளிகளிலிருந்தும் பொது இடங்களிலிருந்தும் இத்தகைய மத ஆடைகளை அகற்றுகிறார்கள். வயதானவர்கள் கூட கட்டுப்படுத்தப்பட வேண்டும். தண்டனை என்றால் அது கொடூரமான தண்டனையாகும். அரசாங்க வேலை செய்பவர்கள் என்றால் அவர்களின் சம்பளத்தின் பாதி அபராதம்.
பள்ளியில் படிக்கும் குழந்தைகள் ஹிஜாப் அணிந்தால் அந்த குழந்தைகளுக்கும் அவர்களின் உறவினர்களுக்கும் பின்னர் அந்த பள்ளியில் சேர்க்கை கொடுக்க மாட்டார்கள். 8 அல்லது 9 ஆண்டுகள் நீடிக்கும் சிறை தண்டனை வரை உண்டு. ஏன் இஸ்லாமிய நம்பிக்கையாளர்களான அங்குள்ள ஆட்சியாளர்கள் இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வருகிறார்கள்? உங்களால் இந்தியாவில் இப்படி செய்ய முடியும். உங்களால் சவுதியில் போய் செய்ய முடியுமா? இந்த சில மத்திய கிழக்கு நாடுகளில் ஏமனில் போய் செய்ய முடியும், காசாவில் போய் செய்ய முடியும், ஈரானில் இப்போது செய்ய முடியும். சிறிது காலம் கழித்து அதுவும் மாறும். இந்த நாடுகளுக்கு துல்லியமாக புரிந்துவிட்டது, மத தீவிரவாதம் அந்த நாட்டை அழித்து விடுகிறது. காரணம், உலகம் இதை பார்த்து கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக இந்த மத்திய ஆசிய இஸ்லாமிய நாடுகள் கடுமையான நடவடிக்கைகளுக்கு நகர்ந்துள்ளன. இனி வர இருக்கும் 4 அல்லது 5 ஆண்டுகள் கழித்து நீங்கள் பார்க்க முடியும், இவை எதுவும் மத நாடுகள் அல்லாது மாறும். ஒரு கிறிஸ்தவ பிரசுரம் வாசித்த பிறகு புரிந்து கொண்டது, அங்கு ஆட்சியாளர்கள் கிறிஸ்தவர்களிடம் சொல்வது, நீங்கள் இங்கு வந்து கோஸ்பல் சொல்ல வேண்டும், அப்படியானால் மக்கள் இதை கற்றுக்கொள்ளட்டும். காரணம், இப்படி போனால் நாடும் நாடும் இல்லாமல் போகும். அதாவது இஸ்லாமிய ஆட்சி கிறிஸ்தவ மிஷனரிகளிடம் வந்து இவர்களிடம் சுவிசேஷம் சொல்லுங்கள் என்று கூறுகிறது. அப்படியானால் அவர்களுக்கு உணர்வு ஏற்படட்டும் என்று. இந்த வழியில்தான் இந்த உலகம் போகிறது. அப்போதுதான் மதச்சார்பற்ற நாடான இந்தியாவில் தாலிபானை விரும்புபவர்களும் பாகிஸ்தானை விரும்புபவர்களும் உருவாகின்றனர் என்பது வெட்கக்கேடானது. ISIS உடன் தொடர்புடைய பலர் இந்த மத்திய ஆசிய நாடுகளில் இருந்து போயுள்ளனர். போனவர்கள் பெரும்பாலும் திரும்பி வரவில்லை. அதெல்லாம் இந்த மத தீவிரத்தின் ஒரு பகுதியாக இருந்தது. அதை அழிக்க வேண்டியதன் அவசியத்தால் தான் அங்கு ஜனநாயக முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. சில இடங்களில் டிக்டேட்டர்கள் உள்ளனர். அவர்களும் சொன்னார்கள் இது பொருந்தாது என்று. அதாவது வர இருக்கும் காலத்தில் நாம் உஸ்பெகிஸ்தானிலும் கிர்கிஸ்தானிலும் அசர்பைஜானிலும் துர்க்மெனிஸ்தானிலும் இங்கு செல்பவர்களுக்கு அங்கு மத சின்னங்கள் கூட காண முடியாது. அந்த வகையான நடவடிக்கைகளை அங்குள்ள அரசாங்கங்கள் மேற்கொண்டுள்ளன. காரணம், அவர்களுக்கு இதனால் சகிக்க முடியவில்லை. காரணம், அந்த நாட்டின் அந்த கலாச்சாரத்தை முழுவதுமாக அழித்து விடுகிறது இந்த மத தீவிரவாதிகள். எப்படியானாலும் அவர்களுக்கு எல்லா வகையிலான வாழ்த்துக்களும் தெரிவிக்கிறோம்.